வச்சிருக்க? அங்கே போய் தூக்கிட்டு வந்து சாப்பாடு பாத்திரம் சாப்பிட்டாச்சு இல்லை? ஆ, அவங்க சார் தூங்குறாங்க, தூங்குறாங்க. சரியா, அங்கே போய் போடு. அப்பா தூங்குறாங்க, திட்டு வாங்காத. போய் தூங்குறாங்கடி, அப்புறம் உள்ளே விட மாட்டாங்கடி. அங்கே போய் விளையாடு, போ. தூக்கிட்டு போங்க. அப்போ அங்கே போடி. இது கீழே தும்மு தும்முன்னு போகிற சத்தம் கேட்குது, சத்தம் கேட்குது. இது பிச்சைக்கார பிள்ளை சட்டியை தூக்கினா அலையாத சாப்பாடு சட்டியை. பாத்திரத்தையும் மாற்றுறது கிடையாது. இன்னொரு பொம்மையா இது? எதுக்கு இது? எதுக்கு இது? சாப்பிட்டாச்சு, இப்போ தான் சாப்பிட்டேன். கூட அம்மா கழுவ போடுறேன், கொண்டா. ஏன் ஏன் இல்லை, எத்தனை மணி சாப்பிட்டேன் இன்னைக்கு? வா, அம்மா பாத்திரம் கழுவ போகிறேன், நான் துணைக்கு வேணா வா. படுத்துக்கிறியா? நான் கழுவ போகிறேன். பாத்திரம் தான் படுக்கணும். நான் காலைல எழுந்துச்சி இன்னும் எழு முடியாது. முடியா? வா வா. அம்மா கூட துணைக்கு இருப்பியா? அதை விட்டுட்டு சட்டி பண்ணி தூக்கிட்டு அலையுதே. அங்கே போகல, நான் இங்கே கிச்சனில் பாத்திரம் கழுவ முடியா? உட்காரு உட்கார் உட்கார். யாரும் இல்லை துணைக்குன்னு, அந்த துணைக்கு இல்லை, பேச்சு துணைக்கு. எல்லோரும் தூங்கிட்டாங்கல்ல, சூசு மட்டும் தான் உட்காந்துருக்கு. படு, உட்காரு உட்காரு, அம்மா வரேன். நாளைக்கு யாரும் கிடையாதும்மா. ம், அம்மா கொஞ்சம் தான் பாத்திரம் சரியா? கழுவிட்டேன் முக்கால்வாசி, காவாசி பாத்திரம் இருக்குது. கழுவிட்டு வந்து தூங்க போவோம், சரியா? அம்மு இருந்தான்னா வாசல்லே உட்காந்துருப்பா அம்மா வர்ற வரைக்கும். நீ இதை கழட்டி விட்டு கழட்டி விட்டு படுக்க போயிருந்த தூங்க மூஞ்சி. ஆமாம், அம்மம்மானா அம்மா கூடயே இருப்பா, அப்படி தானே? என்னை விட்டு போகவே மாட்டா, வாசல்லே இப்படி உட்காந்தே இருப்பாள். ம், நீ நல்ல பிள்ளை தாண்டி, என் கூட துணைக்கு இருக்காங்க பாப்பா. படுத்துக்கோ, சரியா? படுத்துக்கோ. அம்மா வேலையை முடிச்சுட்டு போகும்போது கூப்பிட்டு போகிறேன், சரியா? அம்மா இங்கே தான் பாத்திரம் கழுவ போகிறேன்.